Praise the Lord. கர்த்தர் தாமே உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கட்டும். இந்த காலை வேளையிலையும் கர்த்தர் சமூகத்தில் உங்களுமாக பகிர்ந்து கொள்ளும்படியாக ஒரு சின்ன ஆலோசனை. ஆதியாகமம் 22ஆம் அதிகாரம் அதனுடைய 18ஆம் வசனத்தை பார்க்கும்போது, ஆபிரகாம் கர்த்தர் சமூகத்திலே கீழ்ப்பட்ட ஒரு மனிதனாக பார்க்கிறது. கீழ்ப்பட்டது மூலமாக ஆபிரகாமையும் ஆபிரகாமுடைய சந்ததியையும் கர்த்தர் ஆசீர்வதித்ததார். அதன் மூலமாக உலகத்தில் உள்ள சகல ஜனத்தையும் கர்த்தர் ஆசீர்வதித்ததாக பார்க்கிறது. ஏன் அப்படி ஒரு ஆசீர்வாதத்தை ஆபிரகாமுக்கு கர்த்தர் ஆசீர்வதித்தது என்று பார்க்கும்போது, ஆபிரகாம் கர்த்தருடைய சமூகத்தில் கீழ்ப்படிந்ததாக பார்க்கிறது. யாரெல்லாம் கீழ்ப்படிகிறது இருக்கிறதோ அவரையெல்லாம் தேவன் ஆசீர்வதிப்பார். கீழ்ப்படிந்தால் நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். நாம் எங்கே கீழ்ப்படிய வேண்டும்? ஒன்று, கர்த்தருடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். கர்த்தருடைய வார்த்தைக்கு யாரெல்லாம் கீழ்ப்படிகிறதோ அவரை தேவன் ஆசீர்வதிப்பார். ரெண்டு, ஊழியக்காரர்களுக்கு யாரெல்லாம் கீழ்ப்படிகிறதோ, ஊழியக்காரர்கள் சொல்கிற வார்த்தைக்கு யாரெல்லாம் கீழ்ப்படிகிறதோ அவரை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். மூன்று, யாரெல்லாம் தேவனுடைய சபைக்கு கீழ்ப்படிகிறதோ அவரை கர்த்தர் ஆசீர்வதிப்பார் என்றது நிச்சயமாக இருக்கிறது. உங்கள் வாழ்க்கையில் எந்த பகுதியில் ஒரு ஆசீர்வாதம் வேணும், எந்த பகுதியில் உங்களுக்கு ஒரு தடையாக இருக்கிறதோ, அந்த தடைகளை மாறணும் என்றால் தேவ சமூகத்தில் நீங்கள் கீழ்ப்படியணும். கீழ்ப்படிந்தால் நிச்சயமாக ஒரு ஆசீர்வாதத்தை, எந்த பகுதியில் உனக்கு ஆசீர்வாதம் தேவை இருக்கிறதோ, எந்த பகுதியில் ஒரு தடை இருக்கிறதோ, அந்த தடைகளை மாற்றி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களை ஆவிக்குரிய மண்டலத்தில் கர்த்தர் உங்களை ஆசீர்வாதமாக நடத்துவார். உங்களை பொருளாதாரத்தில் கர்த்தர் உங்களை ஆசீர்வாதமாக நடத்துவார். ஒரு ஆசீர்வாதத்தை வேண்டும் என்று ஆசைப்படுகிற நபர்கள் தேவ சமூகத்தில் கீழ்ப்படிந்துள்ள மனிதராக மாற வேண்டும் என்று சொல்லி என்னுடைய வார்த்தைகளை நான் இந்த நேரத்தில் முடிக்கிற. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். ஆமென்.